Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
நீங்கள் கூட்டல் கணக்கல் கணக்கை இங்கே அண்ணன் தங்கமணி அவர்கள் இங்கே போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் உங்களுடைய கூட்டல் கழித்தல் கணக்கை எல்லாம் வேறு ஒரு இடத்திலே உட்கார்ந்து இன்னொருவர்கள் போட்டுக் கொண்டிருக்கிறார் என்பதை நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சியோடு சிரிக்கிறார்கள். ஸ்டெடியாக இருக்கிறார்களே, இந்த திட்டத்தை தைரியமாக கொண்டு வந்திருக்கிறாரே முதலமைச்சர், இதை நிறைவேற்ற முடியுமா? எந்த சமயத்தில் இவர்கள் இடறி விடுவார்கள் என்கின்ற நப்பாசையோடும் சிலர் இதை பார்த்து கொண்டிருந்தார். அப்படியானால் பூனைக்குட்டி வெளியே வந்து விட்டது என்பதுதான் அர்த்தம் என்பதை நான் இங்கே தெரிவிக்க விரும்புகிறேன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அவர்களுடைய இந்த நயவஞ்சக எதிர்பார்ப்பை எல்லாம் தவிடுபடியாக்கி ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிருக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் தொடர்ந்து கிடைக்கும் வகையில் சாணக்கிய தந்திரத்தோடு இந்த கணக்குகளை சிலர் எங்கோ உட்கார்ந்து போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நான் அண்ணன் அவர்களுக்கு கேட்டுக்கொள்வேன், இந்த மடிக்கணினி விவகாரத்தில் சற்று கவனக்குறைவாக நீங்கள் இருந்து விட்டதைப் போல உங்கள் மடியிலே இருக்கக்கூடிய கணத்தை பறித்துக் கொள்ள நினைப்பவரிடமிருந்தும் நீங்கள் அனைவரும் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்பதை. தேர்தல் முடிந்தவுடன் ஜெயித்த கையோடு அங்கே அமைந்திருக்கக்கூடிய பிஜேபி அரசாங்கம் என்ன செய்தார்கள் தெரியுமா? சுமார் பதினைஞ்சு லட்சம் பயனாளிகளை அந்த திட்டப்பட்டியலிலிருந்து நீக்கி இருப்பதாக இன்றைக்கு அவர்கள் செய்தி வந்திருக்கிறது.
எக்ஸ்க்ளூசிவ் அரசியல் அப்டேட்களை தெரிந்து கொள்ள மின்னம்பலம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.
சமூகத்தில் மகளிருடைய பங்கை முறையாக அங்கீகரிக்கக்கூடிய வகையில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை நாங்கள் அறிமுகப்படுத்தினோம். இந்த திட்டத்தை நாங்கள் அறிமுகப்படுத்திய போது இந்த திட்டத்தை எப்படி இவர்கள் செயல்படுத்தப் போகிறார்கள் என்று பலர் யோசித்துக் கொண்டிருந்தார்கள். இன்னும் சிலரோ எங்கே இவர்கள் எப்போது இடறி விழுவார்கள், ஸ்டெடியாக இருக்கிறார்களே, இந்த திட்டத்தை தைரியமாக கொண்டு வந்திருக்கிறாரே முதலமைச்சர், இதை நிறைவேற்ற முடியுமா, எந்த சமயத்தில் இவர்கள் இடறி விடுவார்கள் என்கின்ற நப்பாசையோடும் சிலர் இதை பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அவற்றுக்கெல்லாம் தாண்டி அவர்களுடைய இந்த நயவஞ்சக எதிர்பார்ப்பை எல்லாம் தவிடுபடியாக்கி ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிருக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் தொடர்ந்து கிடைக்கும் வகையில் முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டத்தை செயல்படுத்தி வருவதை இந்த நாடே வியந்து பாராட்டுகிறது. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாம் தேதி என்று வங்கி கணக்கில் அந்த மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் வரவு வைக்கக்கூடிய அந்த நாள் தான் அந்த குடும்பத்திற்கே மகிழ்ச்சி தரக்கூடிய நாளாக ஆக்கி இருக்கிறது என்று லண்டன் கிங்ஸ் கல்லூரியினுடைய ஆய்வு பேராசிரியர்கள் தெரிவித்திருக்கிறார். இந்த மகளிர் உரிமை தொகையை எதற்காக அவர்கள் பயன்படுத்துகிறார் என்று பார்த்தால் சேமிப்பாகவும் குழந்தைகளுடைய படிப்பு செலவு, மருத்துவ செலவு போன்ற அத்தியாவசிய செலவினங்களுக்கும் இதை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். மகளிர் உதவி பெறும் வகையில் ஒரு மாபெரும் திட்டத்தை அறிவித்து செயல்படுத்தி வருவது இன்றைக்கு உலகளாவிய அளவிலே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு மாபெரும் பாராட்டுதலை பெற்று தந்திருக்கிறது. இந்த திட்டத்திற்காக விண்ணப்பிக்க மகளிரை எங்கும் அலைந்து திரிந்து அவர்களை அலையாமல் வைக்க அவருடைய இல்லங்களுக்கு அருகிலேயே அவர்களுக்கு விண்ணப்பத்தை பெற்று பல்வேறு தரவுகளின் அடிப்படையில் அவற்றை சரிபார்த்து அவர்களுடைய வங்கி கணக்கில் உரிமை தொகையானது வரவு வைக்கப்படுகிறது. மகளிர் இல்லம் தேடி வரும் உரிமை தொகை மாண்புமிகு முதல்வரிடமிருந்து வரும் ஒரு அன்பு பரிசாகவே ஒரு கோடிக்கும் மேலான மகளிர் பெருமகிழ்ச்சி அடைகிறார் என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. அதே வேளையில் நான் ஒன்றை சொல்வேன். இந்தியாவில் இதே போன்ற ஒரு திட்டம் மேற்கு வங்காளத்தில், மத்திய பிரதேசத்தில், கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா போன்றிருக்கக்கூடிய மாநிலங்களில் இதே போன்றிருக்கக்கூடிய திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார்கள். அண்மையிலே வந்திருக்கக்கூடிய சில நாளேடுகளுடைய செய்திகளின் அடிப்படையில் நாம் பார்ப்போம் என்று சொன்னால், மகாராஷ்டிரா மாநிலத்தில் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த திட்டத்தில் அவர்கள் எதற்காக அறிவித்தார்கள்? மகாராஷ்டிரா மாநிலத்திலே தேர்தல் வருகிறது என்று அறிவித்தார்கள். அதை அறிவித்ததற்கு பிறகு தேர்தல் முடிந்தவுடன் ஜெயித்த கையோடு அங்கே அமைந்திருக்கக்கூடிய பிஜேபி அரசாங்கம் என்ன செய்தார்கள் தெரியுமா? சுமார் பதினைஞ்சு லட்சம் பயனாளிகளை அந்த திட்டப்பட்டியலிலிருந்து நீக்கி இருப்பதாக இன்றைக்கு அவர்கள் செய்தி வந்திருக்கிறது. அதாவது ஒரு ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஏற்றுக்கொண்டால் ஏற்றுக்கொண்ட காரணத்தில் முதலே கையெழுத்து எதற்கு போட வேண்டும்? டிஎல் பயணத்துக்கு கையெழுத்து போடலாம். தலைவர் கலைஞர் அவர்கள் இருக்கிற போது சத்துணவிலே முட்டை அளித்து கையெழுத்து போட்டார்கள். இப்படி நாட்டு மக்களுக்காக நன்மை செய்யக்கூடிய திட்டங்களுக்கு கையெழுத்து போடலாம். ஆனால் பதினைந்து லட்சம் பேரை ஒரேடியாக ஒரே கையெழுத்திலே வெளியேற்றி இருக்கிறார்கள் இன்றைக்கு அந்த பட்டியலில் இருந்து பிஜேபி அரசாங்கம் என்பதை நான் சொல்லவில்லை நண்பர்களே, நாட்டிலே வரக்கூடிய நல்லேடுகள் பல இன்றைக்கு தெரிவித்து தெரிவித்திருக்கிறார்கள். அப்படி அவர்களை வெளியேற்றுவதன் காரணமாக மகாராஷ்டிர மாநிலத்தினுடைய வருவாய் பற்றாக்குறையை அவர்கள் நாற்பத்தி ஆறாயிரம் கோடியாக குறைத்திருக்கிறோம் என்று இதில் பெருமை வேறு பட்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டிலே மகளிர் உரிமை தொகை மட்டுமல்ல, கலைஞர் கனவு இல்லம், புதுமை பெண், தமிழ் புதல்வன், விடியல் பயணம் என்று பல்வேறு நலத்திட்டங்களை நாம் செயல்படுத்தியதற்கு பிறகும் கூட வருவாய் பற்றாக்குறையை நாம் இன்றைக்கு அறுபத்தி ஒன்பதாயிரம் கோடியிலிருந்து நாற்பத்தோராயிரம் கோடியாக குறைத்துதான் நாம் வந்திருக்கிறோம் என்று சொன்னால் அது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய நிதி மேலாண்மைக்கு நல்ல சான்றாக இருக்கும். அதை போல மகளிர் அவர்களுக்காக கட்டப்பட்டிருக்கக்கூடிய தோழி மகளிர் விடுதிகள், தொழிற்சாலையில் கட்டப்படக்கூடிய தங்கும் விடுதிகள் ஆகிய திட்டங்கள் இன்றைக்கு தேசிய அளவிலே கவனம் பெற்றது மட்டுமல்ல, ஒன்றிய அரசு சமீபத்திலே வெளியிட்டிருக்கக்கூடிய நிதிநிலை அறிக்கையிலும் கூட அவை இடம்பெற்று இந்த திட்டங்கள் பாராட்டப்பட்டிருக்கிறது என்பதை நாம் அனைவரும் அறிந்திருக்கிறோம். பேரவைத் தலைவர்களே, நாட்டில் தேசிய அளவில் தொழிற்சாலைகளில் பணிபுரியும் பெண்களில் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பெண்கள் தமிழ்நாட்டில் உள்ள தொழிற்சாலைகளில் இன்றைக்கு பணிபுரிந்து கொண்டிருக்கிறார் என்பது நமக்கெல்லாம் பெருமை தரக்கூடிய ஒரு செய்தி.
இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரையிலான பத்தாண்டுகளில் இருபத்தொன்பது அரசினர் தொழிற்பயிற்சி நிறுவனங்கள் ஐடிஐக்கள் உங்கள் ஆட்சி காலத்திலே நிறுவப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் கடந்த நான்கு ஆண்டுகளில் மட்டும் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நாற்பத்தி இரண்டு தொழிற்பயிற்சி அரசினர் தொழிற்பயிற்சி நிறுவனங்கள் தமிழ்நாடு மட்டும் நிறுவப்பட்டு, அது மட்டுமின்றி அதிநவீன தொழில்நுட்ப ஃபோர் பாயிண்ட் ஓ டெக்னாலஜி அடிப்படையில் தமிழ்நாடெங்கும் உள்ள எழுபத்தோரு அரசினர் தொழிற்பயிற்சி நிறுவனங்கள் ஐடிஐக்கள் இன்றைக்கு தரம் உயர்த்தப்பட்டிருக்கின்ற என்பதையும் நான் பெருமையோடு இங்கே சொல்வேன். ஒன்றிய அரசு நீட் கவுட் போன்றிருக்கக்கூடிய பள்ளி மாணவர்களை தொடர்ந்து சிக்கல்களுக்கு உருவாக்கக்கூடிய நவீன கல்லூரி குலக்கல்வி திட்டத்தை இன்றைக்கு நம் மீது திணித்துக் கொண்டிருக்கிறது. இதனால் கிராமப்புறங்களில் உள்ள ஏழை எளிய குடும்பங்களை சார்ந்த முதல் தலைமுறை மாணவர்கள் உயர்கல்வி கற்பது தடைபடும் என்று பல ஆண்டுகளாக தமிழ்நாடு குரல் எழுப்பி வருகிறது. இருந்தாலும் கூட ஒன்றிய அரசு அதற்கு செவி சாய்க்கவில்லை என்பது வருத்தத்திற்குரியது. ஆனால் அதற்கு மாற்றாக இந்தியாவிலேயே அதிக அளவிலே உயர்கல்வி சேர்க்கை மிகுந்த மாநிலமாக திகழ்ந்திடும் நம் தமிழ்நாட்டின் சாதனை திட்டங்களாக நான்கு லட்சம் பேர் பயன்பெறும் புதுமை பெண் திட்டம் மற்றும் மூன்று புள்ளி எட்டு லட்சம் பேர் பயன்பெறும் தமிழ் புதல்வன் ஆகிய திட்டங்களை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் சீரிய முறையில் அறிமுகப்படுத்தப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகிறது என்பதை இந்த மாமன்ற உறுப்பினர்கள் நன்றாக அறிவார்கள். தமிழ்நாடு எங்கும் ஒவ்வொரு ஆண்டும் புதிய கல்லூரிகள், அனைத்து கல்லூரிகளிலும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், டேட்டா அனாலிசிஸ் போன்ற நவீன படிப்புகள் உயர்கல்வியை சமூகத்தின் அடித்தட்டு மக்களுக்கும் கொண்டு சேர்ப்பதை தாரக மந்திரமாக கொண்டு தமிழ்நாடு அரசு இயங்கி வருகிறது. ஒன்றிய அரசினுடைய நவீன குலக்கல்வி திட்டத்தை ஒன்றிய அரசு செயல்படுத்தி வரக்கூடிய இந்த வேளையில் தமிழ்நாடு எல்லோருக்கும் எல்லாம் என்கின்ற முழக்கத்தை முன்வைத்து தமிழ்நாட்டை வெற்றி பாதையிலே முன்னேற்றிக் கொண்டிருக்கிறது என்பதை நான் இங்கே தெரிவிக்க விரும்புகிறேன். நாளேடுகளிலே நாம் பார்த்தோம், உத்தரப்பிரதேசத்திலே கும்பமேளா வந்தது. கும்பமேளாவிலே கோடிக்கணக்கான மக்கள் அங்கே வந்தார்கள், லட்சக்கணக்கான மக்கள் திரண்டிருக்கிறார்கள் என்று அங்கே இருக்கக்கூடியவர்கள் பெருமைப்பட்டுக் கொள்வது வாடிக்கை. ஆனால் அறிவு சார்ந்த தமிழ் சமூகத்தின் தனிப்பெரும் அடையாளமாக விளங்கக்கூடிய மதுரை கலைஞர் நூற்றாண்டு நூலகத்திற்கு இதுவரை பதினான்கு லட்சத்திற்கு அதிகமானோர் வருகை புரிந்திருக்கிறார் என்பதுதான் இந்த திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்களுக்கு பெருமை. அது மாத்திரமல்ல, அதற்கு அருகே அமைந்திருக்கக்கூடிய கீழடி அருங்காட்சியகத்தில் கடந்த ரெண்டு ஆண்டுகளிலே மட்டும் ஆறு லட்சத்திற்கு மேற்பட்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் வருகை தந்திருக்கிறார் என்பதுதான் எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய பெருமை என்று நான் சொல்லுவேன். அது எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய பெருமை என்பதை தாண்டி ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்திற்கும் கிடைத்திருக்கக்கூடிய மாபெரும் பெருமையாக நான் சொல்வேன். திராவிட மாடல் ஆட்சியை பொறுப்பேற்றுக் கொண்டதற்கு பிறகு அது ஜெட் வேகத்திலே பயணிக்க துவங்கி இன்றைக்கு ஒவ்வொரு வீடும் மூன்று புள்ளி மூணு லட்சத்தி ஐம்பதனாயிரம் மதிப்பீட்டில் முன்னூத்தி அறுபது சதுரடி பரப்பளவில் ஆண்டுக்கு ஒரு லட்சம் வீடுகள் மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் எதிர்வரும் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் எட்டு லட்சம் குடிசை வீடுகளை கான்கிரீட் வீடுகளாக நோக்கத்தோடு கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் தொடங்கப்பட்டிருக்கிறது. இந்த திட்டத்திற்காக இதுவரை ஏறத்தாழ இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டிருக்கிறது. அனைத்து வீடுகளும் மே மாதத்திற்குள் முடிக்கப்படும் என்பதை நம்முடைய மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்கள் இங்கே தெரிவித்திருக்கிறார்கள். எனவே ஐந்து ஆண்டுகளிலே ஒரு லட்சம் வீடுகளை கட்டுவதற்கு திட்டமிடப்பட்டு திட்டமிட்டிருக்கக்கூடிய நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள்? ஆண்டுக்கு ஒரு லட்சம் வீடுகள் கட்டக்கூடிய நாங்கள் எங்கே இருக்கிறோம் என்கின்ற ஒப்பீட்டை நான் உங்களுடைய மனச்சான்றுக்கு நாட்டு மக்களுக்கும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதே போல குடிநீர் வடிகால் வாரியம், அதன் மூலமாக ரெண்டாயிரத்தி பதினொன்று இருபத்தி ஒன்று வரையிலான பத்தாண்டுகளில் மொத்தம் எண்பத்தெட்டு திட்டங்கள் ஏழாயிரத்தி எண்ணூற்றி பதினேழு கோடி ரூபாய் செலவில் நிறைவேற்றப்பட்டு மக்கள் பயனடைந்திருக்கிறார்கள். அதே வேளையில் நான்கு ஆண்டுகள் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பிறகு பதினாறு புதிய திட்டங்கள் உருவாக்கப்பட்டு மொத்தம் நூற்றி அறுபத்தெட்டு குடிநீர் திட்டங்களுக்கு முப்பத்தெட்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செயலாக்கத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு மூணு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் மக்கள் பயன்பெற்றிருக்கிறார் என்பதை நான் இங்கே தெரிவிக்க விரும்புகிறேன். பேரவைத் தலைவர்களே, அதே போல இளைஞர் நலன் தமிழ்நாட்டினுடைய அரசின் துறைகளிலேயே மிக சமீப காலத்தில் இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் அந்த துறைக்கு பொறுப்பேற்றுக் கொண்டதற்கு பிறகு மிக அதிகமான கவனம் தமிழ்நாட்டிலே மட்டுமின்றி இந்திய அளவிலும் உலக அளவிலும் கவனம் பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு துறையாக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைந்திருக்கிறது. முன் எப்போதும் இல்லாத அளவில் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுடைய தலைமையில் இந்த துறையில் தமிழ்நாடு நிகழ்த்தியிருக்கக்கூடிய சாதனைகளை பார்த்து உலகெங்கும் இருக்கக்கூடிய விளையாட்டு அமைப்புகள் தங்களுடைய மனமார்ந்த பாராட்டுக்களை தினமும் தெரிவித்து வந்திருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அதுவரை சராசரியாக நூற்றி ஒரு ஆண்டுக்கு நூற்றி எண்பத்தெட்டு கோடி ரூபாய் அளவில் சுமார் ரெண்டாயிரத்தி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் கடந்த பத்து ஆண்டுகளிலே அதிமுக ஆட்சியில் இந்த துறைக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் கழகம் பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நான்கு ஆண்டுகளில் ஆண்டுக்கு சராசரியாக முன்னூற்றி எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டு இதுவரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு கோடி ரூபாய் ஐந்து ஆண்டுகளிலே அதிக அளவிலே நிதி ஒதுக்கம் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நான் தெரிவிக்க விரும்புகிறேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு வரை இந்த பத்தாண்டு காலத்தில் நீங்கள் ஆட்சி பொறுப்பில் இருக்கிற போது பெரிய அளவிலே சாதனை படைத்திருக்கக்கூடிய மூன்று நபர்களுக்கு மட்டுமே பொதுத்துறை நிறுவனங்களிலே வேலை வாய்ப்புகளை நீங்கள் பெற்றுத் தந்தீர்கள். ஆனால் கழகம் பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நான்கு ஆண்டுகளில் தொண்ணூத்தி மூணு விளையாட்டு வீரர்களுக்கு, வீராங்கனைகளுக்கு பல்வேறு அரசு மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களில் வேலை வாய்ப்பினை நாம் வழங்கியிருக்கிறோம் என்பதை நான் இங்கே தெரிவிக்க விரும்புகிறேன். அதே போல எல்லோருக்கும் எல்லாம் என்ற முழக்கம் மனித இனத்தில் மட்டுமல்ல, புவியில் வாழும் அனைத்து இனங்களுக்கும் அது உள்ளடக்கியது என்கின்ற புரிதலோடு நம்முடைய அரசு செயலாற்றி வருகிறது. கடந்த நான்கு ஆண்டுகளில் மட்டும் பத்தொன்பது ஈரநிலங்கள் மற்றும் பறவைகள் சரணாலயங்களுக்கான ராம்சர் சாசனத்தின் அங்கீகாரத்தை பெற்று இந்தியாவிலேயே தமிழ்நாடு முன்னணி மாநிலமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. சுற்றுச்சூழலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில் திட்டங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரையான பத்தாண்டு காலத்தில் பெரிய அளவில் எதுவும் எடுத்துக்கொள்ளப்படவில்லை என்பதையும் நான் சொல்லாமலேயே நம்முடைய உறுப்பினர்கள் நன்றாக நீங்கள் அறிவீர்கள். பேரவைத் தலைவர்களே, கடந்த நான்கு நாட்களாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கையின் மீது நடந்த விவாதத்தில் பேசியிருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் பலரும் பல நல்ல கருத்துக்களை இங்கே வைத்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியினை நான் உரித்தாக்குகிறேன். குறிப்பாக நம்முடைய திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் மருத்துவ சுற்றுலா குறித்து, மெடிக்கல் டூரிசம் குறித்து அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்று குறிப்பிட்டார்கள். அவருக்கு நான் சொல்வதெல்லாம், தமிழ்நாடு இந்தியாவிலேயே மருத்துவ மற்றும் சுகாதாரத்துறையில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு மாநிலமாக இன்றைக்கு உருவெடுத்து வந்திருக்கிறது. மருத்துவத்தினுடைய பொருட்டு பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் தங்களுடைய சிகிச்சைக்காக சென்னை, கோவை மற்றும் மதுரை ஆகிய முக்கிய பகுதிகளுக்கு நோயாளிகள் வந்த வண்ணம் இருக்கிறார்கள். அதை கருத்தில் கொண்டு மருத்துவத்துறையிலே பல நல்ல திட்டங்களை தீட்டுவதற்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவுரைகளை வழங்கியிருக்கிறார்கள். அதற்கான அறிவிப்பு, அவர் கோரியவாறு அந்த மெடிக்கல் டூரிசம் வர வேண்டும் என்கின்ற அறிவிப்பை சுற்றுலாத்துறை மானிய கோரிக்கையின் மீது நம்முடைய மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் உரையாற்றுகிற போது அவர்கள் உங்களுக்கு நல்ல செய்தியினை தருவார்கள் என்பதை நான் உங்களிடத்திலே தெரிவிக்க விரும்புகிறேன். அதே போல இங்கே பேசிய விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய திரு விஜயபாஸ்கர் அவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு பலவகை தொழில்நுட்ப கல்லூரி, பாலிடெக்னிக் தொழில்நுட்பங்கள் கல்லூரிகளில் அந்த பாலிடெக்னிக்களை ஃபோர் பாயிண்ட் ஓ தரத்திலே எப்போது நீங்கள் தரம் உயர்த்தி தருவீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கான கட்டுமான பணிகள் விரைவிலே தொடங்கி இந்த கல்வி ஆண்டிலேயே அவை நிறைவேற்றப்படும் என்பதை அவர் இந்த அவைக்கு வராவிட்டாலும் கூட அவர் மூலமாக, இந்த அவையின் மூலமாக நான் தெரிவிக்க விரும்புகிறேன். அதே போல நம்முடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன் அவர்கள் தமிழ்நாட்டிலே செழித்திருந்த சமண பௌத்த பண்பாட்டு சிறப்புகளை தெளிவுபடுத்தும் விதமாக காஞ்சிபுரத்திலேயோ அல்லது நாகப்பட்டினத்திலேயோ ஒரு அருங்காட்சியகம் அமைக்க வேண்டும் என்று இங்கே பேசினார். பல முறை எங்களிடத்திலும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். நாலந்தாவிற்கு இணையான ஒரு காஞ்சி மாநகர பகுதிகளில் கல்வியில் சிறந்து உலகத்தின் பல பகுதிகளிலும் இருந்தும் பல சிந்தனையாளர்களும் அறிஞர்களும் ஈர்த்த பெருமையை உடையது. ஆகவே மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினரின் கோரிக்கையை கவனமாக பரிசீலித்து சம்பந்தப்பட்ட மானிய கோரிக்கையின் போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய அனுமதியோடு அதற்குரிய அந்த அறிவிப்பினை நம்முடைய அரசு வெளியிடும் என்பதை நான் இங்கே உங்களிடத்திலே தெரிவிக்க விரும்புகிறேன்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.